அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூடி வாழ்ந்து உண்ணும் பழக்கம் நம்மளுடைய காக்கை இனத்துக்கு மட்டுமே உண்டுன்னு பெருமையாக நம்மளால் சொல்ல முடியுங்க. காகம் அப்படிங்கிறது சனீஸ்வரருக்குரிய வாகனம் என்று நமக்கு தெரியும். ஆனால் பிதுர் எனப்படும் முன்னோர் வழிபாட்டிலும் காகத்திற்கு முக்கியத்துவம் இருக்குது. காகம் யமயோ யமலோகத்தில் வாசல்ல இருக்கும் என்றும் யமனின் தூதுவன் என்றும் சொல்வதுண்டு. நம்ம காகத்திற்கு தினசரியுமே சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நம்மளுடைய முன்னோர் அமைதி பெற்று நமக்கு ஆசி அளிப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குங்க. இந்த காக்கைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால நமக்கு என்னென்ன கிடைக்கும் பெனிஃபிட் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகமானது நாம் வைத்த உணவை தீண்டாவிட்டால் இறந்து போன நம்ம முன்னோர்களுக்கு ஏதோ ஒரு குறை இருப்பதாக நம்மளுடைய கருதணும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பிதுர் தர்ப்பணத்திற்குரிய கயாவில் உள்ள பாறைக்கு காகா சிலை என்று பெயர். அந்த பாறையில் தான் பிண்டம் வைத்து வணங்குவாங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று தன்னிடம் உள்ள பொருளை பிறருக்கு பகுத்துண்டு வாழ வேண்டும் என்று வள்ளுவர் நமக்கு போதித்திருக்கிறாரு. அந்த பாடத்தை தவறாமல் பின்பற்றும் குணம் நம்மளுடைய காக்கை இனத்துக்கு மட்டுமே இருக்கிறது. தான் பெற்ற இன்பம் பெற்று பெருக இவை இவையவகம் என்று பிற காக்கைக்கும் உதவும்னு சொல்லப்படுது. காக்கையானது நாம் வைத்த உணவை வைத்தவுடன் அது உடனே கா கா என்று கரைந்து அடுத்த ஒரு காக்காவை அழைத்த பின்னரே உணவு உண்ணும். அப்படிப்பட்ட உயர்ந்த ஜீவனான காகத்திற்கு நம்மளுடைய உணவிடுவதன் மூலம் பிதுர்களின் ஆசியையும் பெற முடியும் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. காகத்திற்கு நாம் தினமுமே காலையில் சாதம் வைக்கும்போது உங்களோட வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேறுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்களோட முன்னோர் வழிபாடு தான். மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதற்காக பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த வகையில் இதனால் பித்ருக்களோட ஆசியும் கிட்டும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. காக்கைகளை அன்று வழிபடுவதனால சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. காக்கை சனி பகவானோட வாகனம். காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனிக்கு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமா. யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழுமிடம் சென்று அவங்களோட நிலையை அறிவாராம். அதனால நாம காக்கைகளுக்கு உணவு அளிக்கிறதுனால யமனும் மகிழ்ச்சி அடைவாராக சொல்லப்படுது. யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவாங்க. அதனால காக்கைகளுக்கு உணவிடுவதனால இருவருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவார்களாம். தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் கூட அதை முன்கூட்டியே காகம் நம்மளுடைய வீட்டின் முன் காக்கா என்று பல முறை குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றுமே இருக்குங்க.
காலையில் நாம் எழுந்துறதற்கு முன்னாடியே காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றி பெறும். நமக்கு அருகில் அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் தேடி வரும்னு சொல்லப்படுது. வீடு தேடி காகங்கள் கரைந்து வந்தால் அதற்கு உடனே உணவிட வேணும். எனவே காக்கை வழிபாடு செய்தால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தினை நமக்கு பெற்று அந்த காகமானது கொடுக்கணும்னு சொல்லப்படுது. காகத்திற்கு தினமுமே சாதம் வைக்கிறதுனால சனி தோஷம் போன்ற தோஷங்கள் நம்மளிடமிருந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் காகம் வடிவில் நம்மளுடைய முன்னோர்கள் வருவதாக சொல்லப்படுறதுனால அவங்களுக்கு சாதம் வைக்கிறது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். காகத்திற்கு சாதம் வைத்தால் வாழ்வில் திடீரென நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி போன்றவை உங்களை நெருங்கவே செய்யாது. காகத்திற்கு சாதம் வைத்தால் செய்வினை கோளாறுகளும் உங்களை அண்டவே அண்டாதுன்னு சொல்லப்படுது. ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்பு இருக்கிறவங்க காகத்திற்கு தினமுமே எள் கலந்த சாதம் வைக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். தினமுமே வைக்க முடியல அப்படிங்கிறவங்க அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களாவது நம்ம சாதம் காகத்திற்கு வைக்கிறதுனால நம்மளுடைய தோஷங்கள் எல்லாமே விலகி நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லப்படுது. தினமுமே நம்ம காலை காகைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால உங்களோட வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேறுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்மளுடைய முன்னோர் வழிபாடு தான். மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்லுவாங்க. இதனால் பித்ருக்களோட ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குது. காக்கைகளுக்கு அன்று வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. காக்கை சனி பகவானோட வாகனம். காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தரும்னு சொல்லப்படுது. நம்ம காக்கைகளுக்கு சாதம் வைக்கும்போது சில சில விதிமுறைகளை நம்ம பின்பற்ற வேணுங்க. சனிக்கிழமைகளில் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது வழக்கமாகவே இருக்குது. அதே போல் விரத தினங்களிலும் படையலிட்டு காகத்திற்கு சாதம் வைப்பாங்க. சில பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்கள் பித்ருக்களாகவும் சாப்பாடு வைக்கிறாங்க. எனினும் சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை நம்ம செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக அசைவ உணவுகளை நம்ம காகத்திற்கு வைக்கக்கூடாது. நம்ம தலைக்கு குளிச்சுட்டு தான் காகத்திற்கு சாதம் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது மீதமான உணவுகளை அல்லது எச்சில சாப்பாட்டை நம்ம வைக்கவே கூடாது. இதனால் தோஷமும் உண்டாகும். அதே போல் குளிக்காமலும் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதுலேயும் பெண்கள் மாதவிடாய்க்கு சமயத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாது. சில சமயம் நீங்கள் வைக்கும் உணவை காகம் சாப்பிடாம போயிடும். இது பல பேர்த்துக்கும் குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். நீங்கள் வைக்கும் சாதத்தை எடுக்காமல் போனால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது ஏதோ ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம்னு சொல்லப்படுது. முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வர வேணும். அப்படி தராமல் போனால் உங்கள் மீது அவங்க கோபமாக இருக்கலாம்.
எனவே புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை என இந்த மூ இந்த மூன்று அமாவாசை நாட்களையும் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்துவிட வேணும். குலதெய்வம் கோயிலுக்கும் தவறாமல் நாங்கள் சென்று வர வேணும். இல்லை அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செஞ்சிட வேணுங்க. இது போன்ற பரிகாரங்களை எல்லாம் நம்ம செஞ்சாலே முன்னோர்கள் வழிபட்டு காகத்திற்கு வைக்கப்படும் சாதம் உரிய முறையில் சேர்ந்து விடும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி திசைகள் காகத்திற்கு எப்போதுமே காகம் கிழக்கு தெற்கு பகுதியில் கரைந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குமா. தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தால் பண வரவு கிடைக்குமா. தென்கிழக்கு பகுதியில் காகம் கரைந்தால் குடும்ப கஷ்டங்கள் அனைத்துமே தீருமா. மேற்கு பகுதியில் கரைந்தால் மழை வருவதற்கான அறிகுறியாக சொல்லப்படுது. வடமேற்கு மற்றும் வடக்கில் காகம் கரைந்தால் எதிர்பாராத நஷ்டம் வந்துவிடும் என்றும் சொல்லப்படுது. காகத்திற்கு நாம் சாதம் வைத்தால் நான் வாழ்வில் திடீர்னு நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி போன்றவை உங்களை நெருங்கவே நெருங்காது. அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு சாதம் இட்டு வரலாம். காகைகளுக்கு உணவிடுறதுனால ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவதாக சொல்லப்படுது. காகம் வீட்டின் முன் நின்று கரைந்தால் நல்ல செய்தி வரும் அல்லது விருந்தினர்கள் வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குது. காலையிலேயே காகத்தின் சத்தத்தை கேட்டால் நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றியாக கிடைக்கும். காகம் நம்ம வீட்டுக்கு அருகில் வாசலில் அருகில் சத்தமிட்டால் நாம் நினைத்த காரியங்களை நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமையும் மேலோங்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையின்றி அனைத்துமே நடக்கும். குழந்தை பாக்கியமும் மேம்படும். சந்ததியினரை வாழ்வும் சிறக்கும்னு சொல்லப்படுது. கடன் பிரச்சனைகளால் தவிர்க்கிறவங்க, தொழிலில் ந நலிவு ஏற்படுறவங்க அப்படின்னு மனம் வேதனையில் இருக்கிறவங்க, வீட்டில் யாருக்காவது உடல்நலம் குறைபாடு இருக்கிறவங்க தினமுமே நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைங்க. இதனால் உங்களுடைய கடன் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை நெருங்கவே நெருங்காது. வாழ்க்கையில் சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்பு சிலரை வாட்டி எடுக்குங்க. அவங்க காகத்திற்கு தினமுமே எள் கலந்த சாதம் வைக்கிறதுனால உங்களுக்கு வா இந்த சனி தோஷங்கள் அனைத்துமே நீங்குன்னு சொல்லப்படுது. காகம் வடிவில் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பூ உலகில் உலா வராங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குங்க. காகத்திற்கு தினமுமே உணவு வைக்கிறதுனால எந்த தோஷங்களாக இருந்தாலுமே அது சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. காகங்கள் குறிப்பாக பூச்சிகள், சிறிய விலங்குகள் மற்றும் முட்டைகள் போன்ற புரதச்சத்து நிறைந்த உணவுகளை விரும்புகின்றன. இருப்பினும் அவங்க பழங்கள், கொட்டைகள் மற்றும் மனித உணவை ரசிக்கிறாங்க. காகம் வந்து சில பேர்த்துக்கு க தலையில் தட்டினா நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் விட்டு குலதெய்வ தெய்வத்தை நம்ம வணங்கலாங்க. கோயில் விளக்கு ஏற்றினால் சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றலாம். காகத்திற்கு நாம் அன்றாடமே சாப்பாடு வைக்கலாங்க. அடுத்து வரும் அமாவாசை நாட்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு முழு படையல் போட்டு நம்ம சிறப்பாக வழிபடலாங்க.
அது மட்டும் இல்லாமல் சில வீட்டில் காக்கா சும்மா கத்திகிட்டே இருக்கும். காக்கா மேற்கு திசையை பார்த்து கரைந்தால் தானிய விருத்தி உண்டாகும்னு சொல்லப்படுது. மேலும் கடலில் விளையும் பொருட்களான முத்து, பவளம் போன்றவற்றின் சேர்க்கை உண்டாகும்னு சொல்லப்படுது. வடக்கு பக்கம் பார்த்து கரைந்தால் ஆடை சேர்க்கை, எடுத்த காரியத்தில் தடங்கள் ஏற்படும்னு சொல்லப்படுது. தெற்கு திசையை பார்த்து கரைந்தால் லாபம் மற்றும் நட்பும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, உங்களுடைய வீட்டில் காகங்கள் எந்த திசையில் கரைகிறது? உங்களோட வாழ்வில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது காகங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே தெளிவுபடுத்துதா, சோதித்ததா பாருங்களேன். நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நன் இந்த வீடியோவில் நம்ம காக்கைகளுக்கு எந்த திசையில் சாதம் வச்சா என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.